என்னச்சுமா நீ என்ன இருக்கும்போது ரொம்ப மனித என்ன மன்னிச்சிருக்க ஐயோ இதுல என்ன தான் வந்தது ஹாஸ்பிட்டலே செத்து போயிருந்தா நீங்கள் அப்பா மோட சந்துஷ்மா இருந்திருப்பேல்லை? நானும் செத்திருப்பேண்டா. அழகு, ஒரு வேலை நான் செத்திடா. நான் செத்திடும் உனக்கு அப்பா இருக்காங்க. ஆனால் எனக்கு, நீ மட்டும் தானே இருக்க நீ இல்லை என்ன, நானும் செத்திருவேன். பண்ணுங்க அவங்க நல்லா இருக்கணும் நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா சிச்சி அதெல்லாம் காயத்ரி நான் தான் உன்னை இந்த வந்து ரொம்ப அப்படி எல்லாம் இல்ல நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு குட்டி அழகு வந்துருவான். அதெல்லாம் முடியாது காயத்ரி அழகு தான் இல்ல காயத்ரி தான் இல்லவே இல்ல குட்டி காயத்ரி தான் ஓ சரி உனக்கும் வேண்டாம் உனக்கும் வேண்டாம் ஃபஸ்ட்டு குட்டி அழகு அப்புறமா காயத்ரி ஓகேவா ஐயா எனக்கு சம மூட்ல இருக்கீங்க போல இருக்கு நிறைய திங்ஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்களே அதெல்லாம் ஒண்ணு இல்ல இல்ல உங்களுக்கு தேவையான தானே ஆ வந்தற வந்தற ஏ வாங்கிட தம்பி டயர் பஞ்சரா இருக்க மாதிரி இருக்கு சச்சோ பஞ்சர் பக்கத்துல பஞ்சர் கடை ஏதாவது இருக்குமா சார் ஆ இருக்கு நேரா போனீனா அந்த ரைட் சைடுல இருக்குமா சிக்னல் கிட்டயா ஆமா அங்க தான் ஓஹோ இன்ன இங்க நான் வந்தற அங்க நில்லு வந்துடு

இந்த காட்டில் சந்தன கட்டையை இந்த சங்கிலியோட கட்டை சாஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏடா காசு பணம் கிடைக்குதுன்னா ஆடு மாடை வெட்டலாம் தாய் பண பண்ண வெட்ட முடியுமா நான் இருக்கிற வரைக்கும் மரத்தோட கிளைய மட்டும் இல்லை இலைய கூட வெட்ட முடியாது சரண சரண கோஜுக்காதீங்க ஏய் யாரா அவனுங்க

எப்ப நேரம் இருந்தியோ என்ன பார்க்கற கௌடா காசு உனக்கு எனக்கு வேணும்டா சத்து தொல்ல உன்ன மாதிரி ஒரு ஆளு இவன் கூட இருப்பானு எனக்கு முன்னாடியே தெரியாம போச்சு

ப்ளீஸ் சார் இப்பே கண்டு பிடிச்சு ப்ளீஸ் சார் பதட்டப்படாம இருப்பா முதல்ல இங்க என்ன நடந்து விசாரிப்போம் நான் இருக்கேன்ல ஐயா சங்கிலிய போட்ட யாரோதான் அந்த பொண்ணை கடத்தி இருக்கணும் இல்லனா இந்த சம்பவத்தை பார்த்து பயந்து போய் அந்த பொண்ணு காட்டுக்குள்ள ஓடி இருக்கணும் தம்பி பயப்படாதப்பா கண்டுபிடிச்சிரலாம் எதுக்கு நீ ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைன்ட் எழுதி கொடு அப்புறம் விசாரணை முடியற வரைக்கும் நீங்களும் உங்க கூட இருக்கிறவங்களும் வெளியூருக்கு போக கூடாது இல்ல சார் சார் இல்ல சார் போக மாட்டேன் தம்பி Ah Guy three! சார் எங்க அண்ணனை கொண்டவன சும்மா விட மாட்டேன் சார் அவனை கொல்ல போட மாட்டேன் சத்தியம் எல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா முதல்ல சங்கிலி அடைய பாருங்க அண்ணா உங்களுக்கு எவ்வளவு பண்ணிருப்பாரு கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தா ஏதாவது பண்ணுங்க போங்க jenena

எனக்கு தெரியும் யாரு சார் நீங்க நான் தெரியணுமா அல்ல நீண்ட சம்சாரம் எவ்வளவு தெரியணுமா தயவு செஞ்சு சொல்லுங்க சார் எல்லாமே அந்த மதிக்கு தான் தெரியும் இந்த கேளு என்ன மாதிரி எங்க இருக்க கேட்டனே விட நம்ம டீலுக்கு ஓகே சொல்லி அல்ல பேசி பாத்தங்க விட அவன் ஒத்துக்கல அவன் இருந்தா நம்ம தொழில் பண்ண முடியாது அதான் அவன போட்டு தொல்லிட்டேன் இனிமே எந்த டீலிங்கா இருந்தாலும்

கேக்குற விதத்துல கேளு அவன் சொல்லுற விதத்துல சொல்லுவான் போ ியா ஒரு மரத்தை படாம வெட்டுக்கலாம் பணம் பணம் வரணும் போட்ட சீக்கிரமா நடக்கிறத பாரு என்னடா என் காய்திரி எங்க இருக்கா என்ன கேட்டா எனக்கு தெரிய இப்பதான கௌட பாத்து வரேன் சொல்லு பாத்துட்டு வா எனக்கு என்ன உனக்கு என்ன இரு என்ன சொல்லு தம்பா நானும் உனக்கு என்ன வேணும் கேளு தளபதி தம்பான்னு சொன்னா திருப்பூர்ல தெரியாத ஆளே கிடையாது அங்க ஒரு பெரிய மனசா இருக்கான் அவன் பொண்ணுக்கு இவளோட கிட்னி தேவைப்படும் பேமெண்ட் வேற வாங்கி தொலைச்சிட்டேன் மூணு மாசமா அலையா கையில சிக்கவே இல்லை உன்னாலதான் வேலையே முடிஞ்சது சங்கிலிய போட்டது நீதான்னு தெரியாது இனி அவன் இடத்துல நீதான் சரி சரி சீக்கிரம் வேலையை முடியுங்க யாருக்காச்சும் சந்தையம் வரப்போகுது அதுக்கப்புறம் காயத்திரியோட உடம்ப ஒரு ஆழமான பள்ளத்தாக்களை வீசிட்டேன் அவடா பாவீங்களா அநியாயமா என் காய்திரியை கொண்டு